சில பேர் இன்றைக்கும் திமுகவை பற்றி விமர்சனம் செய்கிறாங்க இந்துக்களுக்கு திமுக எதிரி எதிரி ஜெகத் பார்த்ததுக்கு பிறகு அதை நீங்க சொல்றீங்க சில பத்திரிக்கைகள் ஏன் வேற ஒண்ணும் இல்ல தினமலர் பத்திரிகையில தொடர்ந்து திட்டமிட்டு ஏதோ நாங்க இந்துக்களுக்கு எதிரி மாதிரி ஒரு தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார் அண்ணா என்ன சொன்னார் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தான் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் இந்த கட்சியுடைய தலைவராக பொறுப்பேற்ற உடனே பொதுக்குழு நான் பேசுகிற போது என்ன சொன்னால் எல்லா மதத்திற்கும் நான் பாதுகாவலனாக இருப்பேன் எங்களுடைய கட்சி துணை நிற்கும் ஜாதி மதம் பார்க்க மாட்டோம் ஆகவே எந்த மதத்திற்கும் திமுக எதிரானவர்கள் இல்லை என்று அழுத்த நிறுத்தமாக நான் பொதுக்குழுவிட பேசி இருக்கிறேன் எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்காக ஐ இன்கம் டாக்ஸ் பயன்படுத்துறீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை கான்ட்ராக்டர் சபேசன் வீட்டில் பதினஞ்சு கோடிய இன்கம் டாக்ஸ் ரைடு போய் எடுத்திருக்கிறீங்க எடுத்ததற்கு பிறகு சைலண்டா போயிட்டீங்க அது பற்றி என்ன விளக்கம் சொன்னி இருக்கீங்களா அது பற்றி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா அது குறித்து அவளை அழைத்து விசாரிச்சிருக்கிறீங்களா இல்ல ஏன் அவர் இன்றைக்கு அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி பி வேலுமணிக்கு மிக மிக வேண்டியவர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சிக்கு எத்தனை மதிப்பெண் அப்படின்னு ஒரு பத்திரிகை நிருபர்கள் கேட்டார்கள் போய் டாக்டர் இடத்துல அவர் என்ன என்ன தெரியுமா அதுன்னு அதிமுக ஆட்சியில வாழ்வாதாரம் பெருகிடுச்சு அப்படின்னா வாழ்வாதாரம் யாருக்கு பெருகி இருக்கோ இல்லையோ ஐயா குடும்பத்துக்கு பெருகிடுச்சு இந்த கூட்டணியாளர் இந்த ஆட்சியில எதுதெல்லாம் முதலிடத்துக்கு வந்திருக்கு தெரியுமா ஊழல்ல தமிழக முதலிடம் லஞ்சத்தில் தமிழகம் முதலிடம் டெங்கு காய்ச்சலில் தமிழகம் முதலிடம் காச நோயில் தமிழகம் முதலிடம் ஆக இதுதான் எடப்பாடியினுடைய சாதனையாக இருக்கிறது நாடும் நமது நாற்பதும் நமது